யோசுவா 1:6. பலங்கொண்டு திடமனதாயிரு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசுவா இங்கு தைரியமில்லாதவராய் இருந்தார். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் பலங்கொண்டு திடமனதாயிரு என்று தைரியப்படுத்துகிறார். இன்று நமக்கும் கூட தைரியமற்ற சூழ்நிலைகள் வரலாம். அநேக நாட்களாய் ஜெபித்த நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருக்கலாம். நான் முயற்சிப்பதெல்லாம் தோல்வியில் முடிகிறது என்றும் என்னுடைய வருங்காலமும் இப்படியே இருக்க போகிறது என்ற எண்ணமும் வரலாம். நமக்கு மனிதர்கள் மீது இருக்கும் நம்பிக்கை கூட அற்று போகலாம். இப்படிப்பட்ட தைரியமற்ற சூழ்நிலையானது நம்மை வாழ்க்கையின் அடிமட்டத்திற்கே கொண்டு சென்றுவிடும். அது நிமித்தம் சரீர பிரகாரமாகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நமக்கு பலவீனங்கள் ஏற்படும். அப்பொழுது நாம் மற்றவர்களுக்கு பாரமாக மாறுவோம். இது நிமித்தம் பிசாசானவன் இன்னும் கீழான நிலைக்கு நம்மை தள்ளிவிடுவான். எனவே அதைரியம் என்பது பிசாசின் மிக மோசமான ஆயுதங்களில் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளையே, தேவ வார்த்தை இன்று உனக்கு நேராக வருகிறது. தேவன் உனக்கு தோல்வியை அல்ல, மகத்தான வெற்றியையே திட்டமிட்டுள்ளார். அது உங்களை செழித்தோங்கச் செய்வதற்கான திட்டமாகவே இருக்கும். அது உங்களுக்கு நம்பிக்கையையும் ஒரு நல்ல வருங்காலத்தையும் கொடுக்கும்படியான திட்டங்களாகவே இருக்கும். எனவே அதனை உணர்ந்து சோதனைகள் எப்பொழுதும் நம்மை உயர்த்துவதற்காகவே வரும் என்பதை நினைவில் கொண்டு அதனை சரியான மனநிலையோடு அணுக வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.